ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா மீது தினம் ஒரு பாமாலை. நீயே கதி சங்கரா, உனது நாமம் தரும் மன நிம்மதி எங்களுக்கு. நீயே கதி சங்கரா, நாமம் தரும் மன நிம்மதி எங்களுக்கு. நின் தரிசனம் என்றாலே போதும், வேறென்ன வேண்டும் எங்களுக்கு. நீயே கதி சங்கரா, நாமம் தரும் மன நிம்மதி எங்களுக்கு. எண்ணில்லாத நின் திருவிளையாடல் எண்ணி எண்ணி வியக்கிறோம். எண்ணற்ற புண்ணியம் செய்தோம், ஏகாம்பரேசன் அருள் கிடைக்க எங்களுக்கு. நீயே கதி சங்கரா, உனது நாமம் தரும் மன நிம்மதி எங்களுக்கு. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகா பெரியவாவின் அருளால் அனைவரும் எல்லா நலமும் பெற்று வாழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.